மாமாண்ணா. ஏய் ஐயோ அம்மாடியோ. ஏய் பவித்ரா, ரேஷ்மா, தேவி
அவ கடைக்கு போயிருக்கா.
கடைக்கு போயிருக்காங்களா? சரி சரி, உங்களுக்கு தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்து வந்துக்கிறேன்டி. இந்தா இந்தாம்மா. பிடிச்சிருக்கா?
அவ ட்ரெஸ்ஸை காட்டுங்க.
ம்? இந்தா.
அப்பா, என் ட்ரெஸ்ஸை விட அவ ட்ரெஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு.
இந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கா? அப்படின்னா அந்த ட்ரெஸ் நீ எடுத்துக்கோ, உன் ட்ரெஸ் அவ போட்டுக்கிட்டோம். ரெண்டு பேரும் ஒரே ஹைட்டா தானே இருக்கிறீங்க. என்ன ஒண்ணு, இந்த ட்ரெஸ் ஆயிரத்தி ஐம்பது, உனக்கு எடுத்த ட்ரெஸ் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். இதே போல சேம் ட்ரெஸ் கேட்டேன்டாமா, இல்லன்னிட்டாங்க. அதான் இந்த ட்ரெஸ்ஸை பார்த்து வாங்கிட்டு வந்துட்டேன்.
அப்போ இந்த ரெண்டு ட்ரெஸ்ஸையும் நான் எடுத்துக்கிறேன்ப்பா. என்கிட்ட ஒரு ட்ரெஸ் போடாமலே இருக்கு. அது என்ன ஒண்ணு, ஒரு ஒரு தாட்டி இல்ல ஒரு ரெண்டு தாட்டி போட்டுட்டேன். இருந்தாலும் அதிகமா எனக்கு அது போட பிடிக்கல. அந்த ட்ரெஸ் வேணா அவளுக்கு கொடுத்துட்றேன்ப்பா நானு. அதை அவ போட்டுக்கட்டும்.
எனக்கு ஒரு யோசனை தோணுது, சொல்லட்டா? இந்த ரெண்டு ட்ரெஸ்ஸையும் தேவி போட்டுக்கிட்டோம். நீ ஏதோ ஒரு ட்ரெஸ் போடாம ஒரு ரெண்டு தாட்டி போட்டேன்னு சொன்னல, அந்த ட்ரெஸ்ஸை இந்த வருஷம் தீபாவளிக்கு நீ போட்டுக்கோ.
அப்பா அப்பா இல்லப்பா, நான் தெரியாம சொல்லிட்டேன். நான் இந்த ட்ரெஸ்ஸே போட்டுக்கிறேன், எனக்கு கொடுத்து.
அடுத்த வருஷம் உனக்கு நல்ல ட்ரெஸ்ஸாவே எடுத்துறேன். இந்த வருஷம் நீ வச்சுக்கிற ட்ரெஸ்ஸை தான் போடணும், நீ அந்த ட்ரெஸ்ஸை தான் போடணும்.